Hi friends, welcome back to our channel. And அந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாத்துக்கும் பெரிய பெரிய வணக்கம். இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ அமாவாசை விரதம் தான் பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங்கே எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு வீடெலாம் தொடச்சாச்சு. ஸோ என் ஹஸ்பண்ட் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க தான் எப்போவுமே வீடு கூட்டி தொடச்சி விடுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து குளிச்சுட்டு சமைப்பேன். சரி, ஹஸ்பண்ட் வந்து சாமிக்கு விளக்கேத்துற வேலை, வீடு துடைக்கிற வேலை, கூட்டுறது எல்லாம் பார்த்துக்குவாங்க. ஸோ அவங்க இருக்கனால கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்டேன் நான். குளிச்சுட்டு வந்துட்டு சமைக்க ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி சமையல் என்னென்னு பார்ப்போம் அப்படின்னா, விரதனால சுட சுட சமையல். இது வந்து நான் வந்து குக்கரில் தான் வைப்பேன். ஏன்னா குண்டாவில் வடித்தா அந்தளவுக்கு ஒன்றும் பிடிக்கல. நல்லது தான், பட் இருந்தாலும் கொஞ்சம் இதாக இருந்தது குக்கர்லேயே சாப்பிட்டு அப்படின்ட்டு குக்கரில் சாதம் வச்சாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா முள்ளங்கி, கேரட்டு, உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். ஏன் உருளைக்கிழங்கு போட்டேன் அப்படின்னு கேட்பீங்க. இது வந்து உருளைக்கிழங்கு போட்டால் என் மாமனாருக்கு ரொம்ப பிடிக்கும் சாம்பாரில். ஸோ அதனால் உருளைக்கிழங்கு, கேரட்டு, முள்ளங்கி போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார். அப்புறம் பார்த்திங்கன்னா முட்டைக்கோசு கேரட்டு போட்டு பொரியல். இது வந்து காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சி எல்லாம் காயெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டு, ஏதாவது ஒரு வீட்டில் விசேஷம் அப்படின்னாலே காலைல நேரத்தில் எழுந்திரிச்சி மாமியார் இருந்தால் நேரத்தில் காயெல்லாம் நறுக்கி கட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். அவங்க இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ரசம் வழக்கம் போல் புளி கம்மியாக போட்டு தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டு ஒரு 2-3 தக்காளி போட்டு தக்காளி ரசம் மாதிரி வச்சேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பால் பாயாசம். பால் பாயாசம் இதில் வந்து முந்திரி வந்து நிறையா போட்டால் என் மாமியாருக்கு ரொம்பவே பிடிக்கும். சரின்ட்டு பால் பாயாசம் செய்யலாம் அப்படின்ட்டு பால் பாயாசம் செஞ்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா தயிர். இது வந்து வீட்டில் உர போட்ட தயிர் தான். எப்போவுமே கடையில் வாங்குறத விட வீட்டில் உர போட்டால் ஹஸ்பண்டுக்கும் பாப்பாவுக்குமே ரொம்ப பிடிக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு. எல்லா விரதத்துலேயும் தெரியும் நாங்கள் தனியாக பருப்பு எடுத்து வச்சு சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு பருப்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்பளம். அவ்வளோதான். ஸோ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சரி, ஃபோட்டோ எடுத்து வச்சு மாமியார் ஃபோட்டோ வந்து எடுத்து வச்சு படையல் போட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்ட்டு படையல் போட்டாச்சு. சாமி ஃபோட்டோக்கு அடியில் தான் மாமியார் ஃபோட்டோ வேறு இடத்துல மாட்டியிருக்கோம். பட் சாமி கும்பிடும்போது மட்டும் சாமி ஃபோட்டோக்கு அடியில் வச்சுருப்போம். இந்த மாதிரி வைக்கலாமா என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நாங்கள் இந்த மாதிரி தான் அமாவாசை விரதம் இருப்போம். வேறு எதுவும் இதில் மாற்றிக்கணும் அப்படின்னா சொல்லுங்கள். எனக்கு வந்து சொல்கிறதுக்கு யாரும் இல்லை. அதனால் எனக்கு தெரிஞ்சதை நாங்கள் எங்கள் குடும்பத்தில் செஞ்சுருக்கோம். ஸோ எதா குறை நிறை இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் மாற்றிக்கிறேன். மாற்றிக்கலன்னா சொல்ல இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். ஏன்னா என் மாமியார் இருந்தால் எல்லாமே சொல்லுவாங்க. பட் அவங்க இல்லை, எங்களுக்கு நல்லது கெட்டது சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் வச்சு செய்கிறோம். கடவுள் நல்ல முறையில் என் மாமியாருக்கு அதை வந்து கொண்டு சேர்க்கணும், என் மாமியாரும் அதை ஏற்றுக்கணும் அப்படின்னு நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க. நான் ப்ரேயர் பண்ணிக்கிட்டு தான் சாப்பாடு செஞ்சேன். ஒவ்வொன்றும் என் மாமியாருக்கு ரொம்ப சுத்தம் முக்கியம். அதனால் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சேன். அப்புறம் ஃபைனலாக படையல் போட்டு சாமிக்கு விளக்கேத்தி சாமி கும்பிட்டாச்சு. பாப்பா ஜஸ்வி குட்டி பாருங்க, அழகாக கும்பிட்றா சாமி. அவங்க அப்பாயே சாப்பிட வாங்க வாங்கன்னு கையை நீட்டி கூப்பிட்டு சாப்பாடு வச்சுட்டு பாய் சொல்லிட்டு வருவாள். டெய்லியும் போய் சாமி கும்பிட்டு பாய் சொல்லிட்டு வருவாள் அவங்க அப்பாய்க்கு. ஸோ இப்படியே சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. சாமி கும்பிட்டு பார்த்திங்கன்னா, சரி காகத்துக்கு கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வைக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு எச்சி படாமல் சாதம் எடுத்து வச்சோம் காக்காவுக்கு. ஸோ காக்காவுக்கு கொஞ்சமாக சாதம், நெய், அது இருக்கிற படையலில் இருக்கிற எல்லாமே எடுத்து அப்படியே கொஞ்சமாக எடுத்து வச்சு காகத்துக்கு வைப்போம் அப்படின்ட்டு எடுத்து கொண்டு வச்சுக்கிட்டு இருந்தோம். ஸோ அப்போ வந்து ஜஸ்வி வந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தா, என்னடா வச்சு செய்கிறாங்க, என்னடா பண்ணுறாங்க. அவளுக்கு இதெல்லாம் புதுசாக இருக்கும் போல். சரின்ட்டு காகத்துக்கு வந்து ஹஸ்பண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். ஒரு சின்ன தட்டு போட்டு, எச்சிப்படாத தட்டாக போட்டு, ஒரு சின்ன இலையா போட்டு சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு மாடிக்கு போயாச்சு. எப்போவுமே நான் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே போயிட்டு தான் காக்காவை கூப்பிடுவோம். காகம் கூப்பிட்டோன்னே எப்போவுமே வரும். நாங்கள் இருக்க வரைக்கும் வேறு பக்கத்தில் இருந்து மரத்தில் பார்த்துட்டே இருக்கும். நாங்கள் கீழே இறங்கி வந்தோடனே தான் சாப்பிடுவோம். சரின்ட்டு கூப்பிட்டோம். தென்னை மரம் பக்கத்துலேயே இருந்தது. சரி அதிலே தான் இருந்தது காகம். சரி நம்ம எப்படி இறங்கி வந்துட்டோம் காகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வெயில் ரொம்ப பயங்கரமாக இருக்குது, நிற்கவே முடியல. அடியில் கூலிங் பெயிண்ட் அடிச்சிருக்கோம், பட் இருந்துமே அங்கே மேலே மாடியில் பார்த்திங்கன்னா நிற்கவே முடியல, அவ்வளோ சூடாக இருந்தது. சரின்ட்டு கொஞ்ச நேரம் இருந்து காகத்தை கூப்பிட்டு அப்புறம் வந்தாச்சு. வந்துட்டு சாப்பாடெலாம் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு சரி சாப்பிடுவோம், காலையிலேருந்து விரதம். ஸோ மோஸ்ட்லி ஒரு 1, 2 மணிக்கெலாம் சாப்பிட்ருவோம். சரின்ட்டு சாப்பாடு எடுத்து வச்சாச்சு. சாப்பிட்லாம் அப்படின்ட்டு சாப்பாடு எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டோம். ஸோ இதுதான் விரத சமையல். வாங்க சாப்பிட்லாம். எப்போவுமே சாப்பாடு எடுத்து வச்சா ஜஸ்வி கூட்டிகிட்டா சாப்பிடவே முடியாது. அதை எடுத்து ஊற்றுவா, இதை எடுத்து ஊற்றுவா, அப்படி இப்படின்னு அலப்பறை பண்ணுவாள்.